தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, தற்போது 1ஆம் வகுப்பிலிருந்து 3ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் பள்ளியில் உள்ள மற்ற வகுப்புகளுக்கு TNSED attendance செயலியில் attendance எவ்வாறு பதிவிடுவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். தலைமை ஆசிரியர்களே, உங்களுடைய அலைபேசியில் TNSED attendance செயலியை திறந்து கொள்ளுங்கள். அதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல பள்ளியுடைய 11 இலக்க யூடைஸ் எண்ணை பதிவு செஞ்சுக்கங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய பள்ளிக்கு எமிஸ்க்கு என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கங்க. பள்ளியுடைய யூடைஸ் எண் மற்றும் பள்ளியுடைய எமிஸ் பாஸ்வேர்டு இது ரெண்டையும் பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய அம்புக்குறியை அழுத்துங்க. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா முதலாவதாக அன்றைய தேதி காட்டப்படும். அதுக்கு அடுத்தது டுடே ஸ்டேட்டஸ், அதில் ஃபுல்லி ஒர்க்கிங் அப்படின்னு டிஃபால்ட்டாக உங்களுக்கு காண்பிக்கப்படும். இப்போ டுடே ஸ்டேட்டஸ் அப்படின்ற குறியீடை அழுத்துங்க. இதில் is this school working today, அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லி ஒர்க்கிங் அப்படின்றது ஏற்கனவே உங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கும். இதில் இப்போ நம்ம தேர்வு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா மூன்றாவதாக பார்ஷியலி ஒர்க்கிங் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ பார்ஷியலி ஒர்க்கிங் என்பதை தேர்வு செஞ்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா please select classes working today, அதாவது எந்தெந்த வகுப்புகள் வந்து இன்றைய நாளில் வந்து ஒர்க் ஆகுது அப்படின்றது கேட்டிருக்காங்க. இப்போ 1ஆம் வகுப்புலேருந்து 3ஆம் வகுப்பு வரை நம்மளுக்கு வந்து விடுமுறை விடப்பட்டுள்ளது. இப்போ தொடக்கப்பள்ளியாக இருந்தால் 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு இதை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். நடுநிலைப் பள்ளியாக இருந்தால் 4ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரை வகுப்புகளை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இப்போ எங்களுடைய பள்ளி வந்து தொடக்கப்பள்ளி, அதனால் நான் 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு இதை ரெண்டையும் மட்டும் தேர்வு செய்து கொள்கின்றேன். அது கீழே ரீசன் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துங்க. இதில் எக்ஸாம் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு ஓகே என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது கீழே சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ டுடே ஸ்டேட்டஸ் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காமிக்கப்படும். அடுத்து staff attendance ஃபோர் நூன் அப்படின்னு இருக்கும். இப்போ அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்னு இருக்கும். நம் பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களின் பெயர்கள் காட்டப்படும். இதில் டிஃபால்ட்டாக அனைவருக்கும் பார்த்திங்கன்னா ப்ரெசன்ட் அப்படின்னு இருக்கும். இப்போ எந்த ஆசிரியர் வந்து வரலையோ அவருக்கு மட்டும் நீங்கள் ஆப்ஷன் கொடுத்தா போதுமானது. ஆப்ஷன் கொடுத்துட்டு அவங்க வந்து எதனால் இந்த ஆப்ஷன் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதாவது சிஎல்ஆ, ஆர்ஹெச்சா, இஎல்ஆ, எம்எல்ஆ, எல்ஓபியா அப்படின்றத தேர்வு செஞ்சுட்டு ஓகே கொடுத்துக்கங்க.
அன்றைய தினம் அனைத்து ஆசிரியர்களும் வருகை புரிந்தாங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக அனைவருக்குமே ப்ரெசன்ட் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் எதையும் மாற்றாமல் கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தானை அழுத்துனீங்க அப்படின்னா staff attendance saved successfully அப்படின்னு உங்களுக்கு காமிக்கப்படும். அடுத்து தலைமை ஆசிரியர்கள் கற்பிக்கக்கூடிய வகுப்பிற்கு இங்கேயே அட்டண்டன்ஸை பதிவு செய்து கொள்ளலாம். அது எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் attendance அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் பள்ளியில் உள்ள அனைத்து வகுப்பும் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ 1ஆம் வகுப்புலேருந்து 3ஆம் வகுப்பு வரை கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. இப்போ உதாரணத்திற்கு 1ஆம் வகுப்பை நான் தேர்வு செஞ்சேன் அப்படின்னா இப்போ information your school is marked as partially functional for அப்படின்னு கொடுத்துட்டு தேதி கொடுக்கப்பட்டிருக்கும். Only some classes are functional, சில வகுப்பு மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. You cannot mark attendance for this class. அதனால் இப்போ இந்த வகுப்புக்கு நீங்கள் வந்து attendance வந்து பதிவிட முடியாது அப்படின்னு கொடுத்துருக்கு. அதாவது 1ஆம் வகுப்புலேருந்து 3ஆம் வகுப்பு வரை இதே மெசேஜ் தான் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு, இப்போ எங்களுடைய பள்ளி தொடக்கப்பள்ளி, அதனால் 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்புக்கு தான் நம்ம வந்து அட்டண்டன்ஸை பதிவிட முடியும். இப்போ தலைமை ஆசிரியர்கள் எந்த வகுப்பை வந்து கற்பிக்கிறாங்களோ அந்த வகுப்பை தேர்ந்தெடுத்துக்கணும். அதாவது 4ஆம் வகுப்பா அல்லது 5ஆம் வகுப்பா. இப்போ நான் 5ஆம் வகுப்பை தேர்வு செய்து கொள்கின்றேன். இதில் வகுப்புக்கான பிரிவை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ மாணவர்களுடைய பெயர்கள் காட்டப்படும். இதில் டிஃபால்ட்டாகவே ப்ரெசன்ட் அப்படின்னு காட்டப்பட்டிருக்கும். இதில் எந்த மாணவர்கள் வரலையோ அவர்களுக்கு ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துட்டு இறுதியாக சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தானை அழுத்தினீங்க அப்படின்னா student attendance சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். தலைமை ஆசிரியர்கள் இது போன்று அவர்கள் கற்பிக்கக்கூடிய வகுப்புக்கு இங்கேயே நீங்கள் அட்டண்டன்ஸை மார்க் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்தினீங்கன்னா, மறுபடியும் அழுத்தினீங்கன்னா, 2 முறை அழுத்தினீங்கன்னா இது போல் முகப்பு பக்கத்திற்கு உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் 1ஆம் வகுப்புலேருந்து 3ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஆகையால் TNSED attendance செயலியில் பள்ளிக்கு வருகை புரிந்துள்ள மாணவர்களோட வகுப்புக்கு டுடே ஸ்டேட்டஸில் பார்ஷியலி ஒர்க்கிங் என்பதை தேர்வு செய்துவிட்டு பின்பு எந்தெந்த வகுப்பில் உள்ள மாணவர்களெல்லாம் வந்திருக்கிறார்களோ அந்த வகுப்பிற்கு மட்டுமே வகுப்பை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். பின்பு ஸ்டாஃப் அட்டண்டன்ஸில் அதை தேர்வு செய்து பள்ளிக்கு வருகை புரிந்துள்ள ஆசிரியர்களுக்கு அட்டண்டன்ஸை மார்க் செய்ய வேண்டும். பின்பு தலைமை ஆசிரியராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கற்பிக்கக்கூடிய வகுப்பிற்கு இதே பக்கத்தில் மாணவர்களுக்கு attendance ஐ மார்க் செய்து கொள்ள வேண்டும். அடுத்து தலைமை ஆசிரியர் தவிர மற்ற வகுப்பாசிரியர்கள், அதாவது பள்ளிக்கு வருகை புரிந்துள்ள மாணவர்களுடைய வகுப்பிற்குரிய வகுப்பு ஆசிரியர்கள் அவர்களுடைய கைபேசியில் TNSED attendance செயலியில் அவர்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு attendance ஐ மார்க் செய்து கொள்ள வேண்டும். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.